வணக்கம். சென்னை தி. நகர் தொகுதிக்கு உட்பட்ட மேற்கு மாம்பலம் 134வது ஆவட்டத்தில் ஆரியகவுடா சாலை சந்திப்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. அதனை முன்னிட்டு அறுசுவை உணவு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. முன்னதாக இந்நிகழ்விற்கு வட்ட செயலாளர் ஏ. அர்ஜுனன் அவர்கள் தலைமை வகித்தார். அறுசுவை உணவினை இளைஞர் அணி மாவட்ட அமைப்பாளரும் மாமன்ற உறுப்பினருமான ராஜா அன்பழகன் அவர்கள் துவக்கி வைத்தார். அவருடன் சிறுபான்மை பிரிவு மாவட்ட அமைப்பாளர் ஜே.எஸ்.ஆர். ஜெகன்ராஜ், ரா. முகுந்தன், சுதாதுரை, பி.ஜி. நந்தகுமார், விவேகானந்தன், ptc கணபதி, லோகேஷ், ஆட்டோ மூர்த்தி, ஆட்டோ ஜெய்சங்கர், புத்தூர் தமிழ், கே. ஜீவதாஸ், செல்வம், புவனேஷ், சந்தோஷ், பன்னீர், பலராமன், ஜூஸ் தமிழ் உட்பட கழக தொண்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.